அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு. எல்லோருக்குமே எல்லாமே தெரியுமானா தெரியாது. ஆன்மீகம் என்றது ஆழ்கடல். அந்த ஆழ்கடல்ல முழுகி முத்தெடுத்தவங்க சில பேர் மட்டுமே. எப்படிப்பட்ட மகானாக இருந்தாலும் சில விஷயங்களை தான் ஆன்மீகத்தில் தெரிஞ்சுக்க முடியுதே கண்டி பல விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியறதில்ல. அப்படித்தான் ஒரு விஷயம் அஸ்வரூடா. அதாவது ஸ்ரீவித்யா உபாசனையில் இருக்கிறவங்க லலிதா பர திரிபுர சுந்தரியினுடைய சேனையில் இருக்கக்கூடியவ தான் அஸ்வரூடான்றது தெரியுமே கண்டி. ஆனால் அந்த அஸ்வரூடாங்கிறது யாருங்கிறது ஸ்ரீவித்யா உபாசனையில் இருக்கிற நிறைய பேருக்கே தெரியறதில்ல. ஏன்னா அதை நான் சொன்னேன் இல்லையா, நிறைய விஷயங்கள் நம்ம வந்து முழுகி எடுக்க முடியாது முத்தை அப்படின்னு. அது மாதிரி தான் ஆன்மீகம் தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம். பல அம்சங்கள், பல அதிசயங்கள், பல இது. வாராஹி இன்னைக்கு வாராகிய தெரியாது அப்படின்னு சொல்றதுக்கு யாருமே கிடையாது. எல்லாருக்குமே வாராகிய தெரியும். ஆனா எல்லாருக்கும் எந்த வகையில தெரியும்னா அவ ஒரு படை தளபதின்றதே நிறைய பேருக்கு தெரியாது. புவனேஸ்வரியினுடைய இதுல பாத்தீங்க அப்படின்னா வாராஹி பட தளபதியா இருக்கக்கூடியவர். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வாராகியினுடைய இன்னொரு அம்சம்தான் அஸ்வரூடாங்கிறது. இந்த அஸ்வரூடான்னக்கூடிய இந்த அற்புதமான அம்சமான அனுகிரகத்தை தரக்கூடிய தேவி எப்படிப்பட்டவளான்னா குதிரைப்படையின் தளபதி தான் இந்த அஸ்வரூடாவாம். அதுவும் இவளுக்கு வா வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை குதிரை இவளுடையது. இந்த வெள்ளை குதிரையில இந்த அஸ்வரூடான்னக்கூடிய வாராஹி அதன் மீது ஏறி அமர்ந்த ஒரு திருக்கோலம். இந்த அஸ்வரூடான்னக்கூடிய இந்த தேவியனுடைய தன்மை என்னவான்னா, அதாவது இவ அல்லப்பரிய தன்மையை வேக வேகமாக கொடுக்கக்கூடியவளாம். அதாவது எல்லாருக்கும் தெரியும் தண்டினின்ன கூடியது தான் வாராஹி அப்படின்னு. அதே தண்டத்தை வைத்திருக்கக்கூடியவ தான் இந்த அஸ்வரூடான்னா கூடியவ. ஆனால் லலிதா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா படை தளபதியாக, அதுவும் குதிரைப்படை தளபதியாக இருக்கக்கூடியவ. இந்த அஸ்வரூடா கூடிய தேவியினுடைய தன்மை என்னவான்னா, இவளுடைய எந்திரத்தை எந்த ஒரு வியாபார ஸ்தலத்தில் வைத்தாலும், எது அஸ்வரூடா எந்திரத்தை எந்த வியாபார ஸ்தலத்துல வைத்தாலும் முறையாக எழுதணும். அதுல அந்த லுபிகள்லாம் கரெக்டாக, கிரந்தங்கள் கரெக்டாக வரணும். அப்படி வந்து எழுதக்கூடிய அந்த எந்திரம் எந்த வியாபார ஸ்தலத்தில் இருந்தாலும் அதிவேகமாக அந்த இடத்துல வியாபாரம் நடக்கும். வியாபாரம் செழிக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் வேக வேகமாக வந்து அந்த வியாபாரத்தை வந்து வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிடும். அப்படி அற்புதமான தன்மை கொண்ட, பெருசா யாருக்கும் தெரியாத அந்த அஸ்வரூடான்னக்கூடிய அந்த தேவதையினுடைய தன்மை சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அதே நேரம் நம்ம இல்லத்துல அஸ்வரூடாவினுடைய அந்த திரு உருவ படத்தை வைத்து நம்ம வழிபாடு செய்கிறோம் போது நம்ம வீட்டில் வளர்ச்சிக்கு வந்து அளவே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றமும் ஏற்றமும் வளர்ச்சியும் இருக்கும். இது நம்ம ஆலயத்துல அந்த அஸ்வரூடாவினுடைய அந்த வழிபாடுங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு வழிபாடா நம்ம ஆலயத்துல இருக்கு. அது ம ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், மறைந்து விட்ட தெய்வங்கள், மறைக்கப்பட்ட தெய்வங்கள், வழிபாடற்ற தெய்வங்கள் நம்ம ஆலயத்துல பிரசித்தி பெற்றதா அத்தனை வழிபாட்டையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த அஸ்வரூடாவின் வழிபாடுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவளுடைய எந்திரத்தினுடைய தன்மை அளப்பரிய வியாபார விருத்தியை கொடுக்கக்கூடியது. தெரியாதவங்க இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த அஸ்வரூடா வழிபாடை நீங்க தொடருங்க. அது மட்டும் இல்லாம இந்த அஸ்வரூடா தேவியினுடைய அந்த ஒரு தன்மையை உங்களுக்கு அளப்பரிய தன்மையை கொடுக்கக்கூடிய வழிபாடுகளை நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோன்றதை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். உங்க இல்லத்தில் கொண்டு வந்து செய்யறதுட்டு இருக்கக்கூடிய தன்மையை பத்தி அடுத்த பதிவுல பார்க்கலாம். ஜெய் சாய்ராம்.